வணக்கம், big topic with Karthick Maayakumar. அழிவு காலங்களில் மட்டும் அமெரிக்காவோட முக்கிய தலைகள் பயன்படுத்துகிற ஒரு விமானம் டூம்ஸ் டே பிளேன்னு சொல்லுவாங்க. அந்த விமானம் இப்போ மேரிலாண்டில் லேண்ட் ஆயிருக்கு. எதுக்காக எந்த நேரத்தில் அது வந்திருக்கு, இதை பற்றியும் இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் சார்ந்த அடுத்த கட்ட அப்டேட்ஸை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஸ்க்ரீனில் தெரியுற ஒரு விமானம் பார்க்க ஏதோ சாதாரண விமானம் மாதிரி தெரியுதுல. ஆக்சுவலாக இதை உருவாக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு தெரில. அதாவது இந்த பெரிய பெரிய தலைவர்களாக இருக்காங்களே, அவங்களோட கான்வாய் பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு ப்ரொடெக்டடாக இருக்கும். புல்லட் ப்ரூஃப் அது இதுன்னு போட்டு, அதுவும் போட்டஸ் அமெரிக்காவோட அதிபர் இருக்கார்ல, அவர் பயணிக்கிற கார்லாம் அப்படி பார்த்து பார்த்து செதுக்கியிருப்பாங்க. எந்த த்ரெட்டு வந்தாலும் ஒரு மிசைல் லான்ச்சே பண்ணால் கூட காருக்கு எதுவும் ஆகக்கூடாது, உள்ள இருக்க அதிபருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு. அந்த அளவுக்கு கார் ஒன்று விமானமாக இருந்தால் எப்படிங்க இருக்கும், அதுவும் நியூக்ளியர் சார்ந்த விஷயங்களே தாங்குற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும். அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த விமானம். இது பேர் E-4B night watch அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னும் எல்லாருக்கும் புரியிற டைம்ல சொல்றதா இருந்தா US டூம்ஸ் டே பிளேன்னு சொல்லுவாங்க. டூம்ஸ் டே ஏதோ அழிவு காலத்தை குறிக்கிற வார்த்தை மாதிரி இருக்குல்ல. லிட்டரலாக அந்த விமானத்தோட வேலையும் அந்த காலத்துல முக்கிய தலைகளை காப்பாத்துறது தான். இந்த நியூக்ளியர் வார்லாம் இருக்குல்ல, அந்த டைம்ல இதை டாப் செக்யூரிட்டி அபிஷியல்ஸ் பயன்படுத்துவாங்க. ஏற்கனவே உலகம் நிம்மதியாக இருந்திருக்கு இந்த மிடில் ஈஸ்ட் கான்ஃபிளிக்ட்னால அமெரிக்கா உள்ள எப்போ என்ட்ரி பெருசாக கொடுத்துற போதுன்ற பயத்தில். அதுக்கு நடுவில் இந்த நியூக்ளியர் வாரப்ப பயன்படுத்தக்கூடிய இந்த விமானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது அந்த காலகட்டம் மட்டும் சொல்ல முடியாது. எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஏதாவது வரும் பாருங்க அமெரிக்காவில், ஏதோ ஒரு மேஜர் த்ரெட் சம்திங் ஏதோ ஒன்று வருது அப்படின்னா அப்பையும் இந்த டூம்ஸ் டே பிளேனை அவங்க கொண்டு வந்து பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. இந்த பிளேனை கடைசியாக பயன்படுத்தின அதிபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 9/11 அட்டாக் இருக்குல்ல, அதுக்கு பிற்பாடு அமெரிக்க முன்னாள் அதிபர் புஷ் இருக்கார் பாருங்க, அவர் பயன்படுத்தி இருந்தாருங்க இந்த டூம்ஸ் டே பிளேனை. ஃப்ளைட் ட்ராக்கிங் டேட்டா இருக்குல்ல, அது இப்போ என்ன தெரியுமா ரிவீல் பண்ணிருக்கு? இந்த விமானம் மேரிலாண்ட் இருக்கு பாருங்க, அங்கே வந்து இப்போ தரையிறங்கிருக்கு. ஸோ அடுத்தது யார் பயன்படுத்த போறாங்கன்னு தெரியல அப்படின்னு ஒரு செய்தியை வெளியே வந்துருச்சு. பட் அந்த விமானத்தை யார் பயன்படுத்த போறாங்கன்னு தெரியல, ஆனால் அது லேண்ட் ஆன விஷயம் இப்போ இந்த ட்ராக்கிங் டேட்டா மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த டூம்ஸ்டே பிளேன் இருக்குல்ல, இது NAOC இதுக்காக சர்வ் பண்ணுறது. அதாவது நேஷனல் ஏர்போர்ன் ஆப்ரேஷன் சென்டர். இது போட்டஸ் பயன்படுத்துவாப்புல, அதாவது அமெரிக்காவோட அதிபர். அப்படி இல்லையா டிஃபென்ஸ் செக்ரட்டரி பயன்படுத்துவாப்புல. அப்படி அவரும் இல்லையா ஜாயிண்ட் சீஃப்ஸ் ஆஃப் ஸ்டாஃப் இருக்காங்களே அவங்க பயன்படுத்துவாங்க. ஸோ இதை பயன்படுத்தினாலே பெரிய தலைகளாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்படின்னா ப்ரோ ஒரு 10-15 பேர் அதிகபட்சம் போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அளவு பார்த்தீங்களா 10-15லாம் கிடையாதுங்க. இதில் 112 பேர் வரைக்கும் பயணிக்க முடியும்.
இது உங்களுக்கு சினிமா பாணியில சொல்றதா இருந்தா, ஒரு பெரிய அழிவு ஏற்படுற நேரத்தில் இந்த விமானத்தில் 112 பேர் மட்டும் தப்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2012 படம்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய கப்பலை காட்டுவாங்க. அதுக்கு பதிலாக இதை வச்சுக்க மனசுல. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக நியூக்ளியர் வார் வெடிக்குதுன்னா இந்த விமானத்தோட தேவை இன்றியமையாததான் அமெரிக்கா பார்க்கும். இதோட ரேஞ்ச் என்ன தெரியுமா? 7000 மைலுக்கு மேலே பயணிக்கும். இதுல என்னென்ன சிறப்பு அம்சன்றதா ஹைலைட்டு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு பிளேனாக இதை பார்க்குறோம் அப்படின்னா அந்த மேட்டர்லாம் உள்ளே இருக்கணும். அந்த வகையில் நியூக்ளியர் பிளாஸ்ட்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அணு ஆயுதம் சார்ந்த வெடிப்புகள். அந்த டைமில் இந்த விமானத்துக்குள்ளே இருந்தால் உயிர் பிழைக்க முடியும். அந்த அளவுக்கு விமானத்தோட பாதுகாப்பை பலப்படுத்தி வச்சிருக்காங்க. சைபர் அட்டாக்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் இந்த விமானத்தை பேஸ் பண்ணி பண்ணவே முடியாது. இதை டார்கெட் பண்ணாலும் அங்கே வெளியவே அந்த த்ரெட்டு காலி பண்ணப்பட்டுரும், விமானத்துக்குள்ள வரைக்கும் வர வாய்ப்பில்லை. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பல்ஸ்னு சொல்லுவாங்க பாருங்க, EMPன்னு சொல்லிட்டு, அந்த த்ரெட்டையும் இது ஈஸியாக காலி பண்ணிடும். ஸோ வெளிப்புறத்துலேருந்து எந்த ஒரு த்ரெட்டும் இந்த விமானத்துக்குள்ள வர வாய்ப்பே இல்லை. இதுல தெர்மல் அண்ட் நியூக்ளியர் ஷீல்டிங் வேற இருக்குங்க. அதாவது உச்சகட்ட வெப்பம் ஏற்படுறப்பவும் இந்த விமானத்துல தாக்கு பிடிக்க முடியும். நியூக்ளியர் சார்ந்த விஷயம் நடக்குதுனாலும் அதுல இருந்து அவங்க உள்ள இருக்க எல்லாரையும் காப்பாற்றுற கவசமாகவும் இந்த விமானம் செயல்படும். இதுல கம்யூனிகேஷன் அடுத்த பெரிய மேட்ரு. இந்த விமானத்துக்குள்ள நீங்க இருக்கும்போது இந்த உலகத்துல யாருக்கிட்ட வேணாலும், எந்த நாட்டில் இருக்கிறவர்கிட்ட வேணாலும் உங்களால பேச முடியும். அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் டிவைஸ் இங்க முழுக்க முழுக்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கு. இதுல ஃபயர் ரிட்டாலியேட்டரி மிசைல்ஸையும் பயன்படுத்திருக்காங்க. அவசர காலங்கள் ஏதாவது அட்டாக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான சில மிசைல்ஸ் இதில் வச்சிருக்காங்க. இப்போ ஏற்பட்ட டூம்ஸ்டே பிளேன் தான் இப்போ வந்திருக்க மேரிலாண்டுக்கு. உலகத்து முழுக்க இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமா. என்னப்பா இது, அமெரிக்கா பிரச்சனையை முச்சக்கிற மாதிரி தெரியலையே, பெருசாகும் போல இருக்கே, நியூக்ளியர் பாம்பு அது இதெல்லாம் பயமுறுத்துறாங்களேப்பா அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது அமெரிக்காவோட சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா கூட இருக்கலாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச செய்தி ஈரானுக்கு தெரியாமையா இருக்கும். ஸோ அவங்க நாளை பின்ன நல்ல முடிவை, அமெரிக்கா சார்பான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட அமையல இருக்கண்டா. அமெரிக்கா இஸ்ரேல் கூட சேர்ந்து ஈரானை நேரடியாக எதிர்க்க போதா இல்லையா? இதுதான் உலகம் முழுக்க எழுந்திருக்க பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்கு ஒயிட் ஹவுஸ்ல செய்தி தொடர்பாளர் இருப்பாங்களே, அவங்க இப்போ பதில கொடுத்துருக்காங்க. செய்தியாளர் கேட்டாங்க, என்னங்க இது அமெரிக்கா டைரக்டா வாரில் இறங்குற மாதிரி இருக்கு, நடக்குமா அப்படின்ட்டு. அப்போ அந்த செய்தி தொடர்பாளர் என்ன தெரியுமா சொன்னாங்க ஒயிட் ஹவுஸ்ல? இல்லைங்க, இதை பத்தி அதிபர் தான் முடிவு பண்ணணும், அவர் அதிகபட்சம் 2 வாரங்களுக்குள்ள முடிவு அனௌன்ஸ் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 வாரங்களை தெரிஞ்சிடும் என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. அப்படின்னு எல்லாருமே நம்புனீங்க அப்படின்னா சீட்ல இருக்கிறது ட்ரம்ப். அவர் என்ன பண்ண போறாரு, எப்ப முடிவு பண்ண போறாருன்னு அவருக்கே தெரியாது. சும்மா ஒரு 10 நிமிஷம் வாக்கு போயிட்டு வந்து நான் இதை பண்ண போறேன்னு திடீர்னு. அப்ப ஏற்பட்ட இவர் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் 72 மணி நேரங்கள் போதும். 2 வாரங்கள்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். தலைவர் நம்ம நம்பிக்கை காப்பாற்ற பாருங்க, அதான் ட்ரம்ப். ஆனால் ஒரு நல்ல முடிவாக இருக்கணும். இந்த விஷயத்தை எஸ்கலேஷனை பெருசாக கொண்டு போகாம டீஎஸ்கலேட் ஆகிற மாதிரி ஒரு நல்ல முடிவாக இருக்கணும். அப்படி ஒருவேளை அமெரிக்கா டைரக்டா ஈரானை எதிர்த்து பேட்டில் ஃபீல்டுக்கு வரலன்னு வைங்க, இஸ்ரேலுக்கு அழுத்தம் அதிகமாயிடும். ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நியூக்ளியர்ன்ற பேச்சு ஈரான்ல இருக்கக்கூடாது பாக்குறாங்க. எனர்ஜியோ வெப்பனோ அதெல்லாம் இல்லை, நியூக்ளியர் கிட்ட இருக்க வேணாம் அப்படின்னு பாக்குறாங்க. அவங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கிறது ஃபாடோ. இந்த ஃபாடோ சைட்டை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஈரான்ல இருக்க முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி சைட்டு. இந்த ஃபாடோவை அமெரிக்கா உதவி இல்லாம இஸ்ரேல் மட்டும் அடிக்கிறதுக்கு ஒரு ஆர்டரை இவர் இஷ்யூ பண்ணலாம். அது ஆர்டர்னு கூட சொல்ல முடியாது, ப்ரெஷர்னே சொல்லலாம். ஒருவேளை அமெரிக்கா டைரக்டா களம் இறங்கல அப்படின்னா இஸ்ரேலை தனியாக அமைச்சிட வாய்ப்பு இருக்கு ஃபாடோவை நோக்கி. சரி, இதெல்லாம் பார்த்து ரஷ்யா சும்மா இருக்குமா கேட்டீங்கன்னா, Iran versus Israel விஷயம் இருக்கிற வரைக்கும் ரஷ்யா ஒன்றும் என்ட்ரி கொடுக்க போகிறதில்ல. ஆனால் அமெரிக்கா உள்ளே வந்துச்சுன்னா ரஷ்யாவோட என்ட்ரியை தடுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ரஷ்யா இப்போ என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கா உள்ளே வந்தால் வேர்சன் வாரா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது அமெரிக்கா வந்துருச்சுன்னா மட்டும் நீங்கள் அந்தளவுக்கு பெரிய போர் நினைக்காதீங்க, அமெரிக்கா வந்து நாங்களும் வருவோன்றதா ரஷ்யா மறைமுகமாக சொல்லியிருக்கு. இது நாங்கள் அமெரிக்காவுக்கு கொடுக்குற ஒரு மெசேஜ்னு இருக்காங்க ரஷ்யா. நாங்கள் எந்த ஒரு தப்பான முடிவையும் அமெரிக்கா எடுக்காதுன்னு ஆழமாக இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அமெரிக்கா மட்டும் ஒருவேளை அந்த நம்பிக்கையை சதைச்சிட்டு இந்த தப்பான முடிவை எடுத்து ஈரானுக்கு எதிராக வந்து நின்னாங்க, அந்த ஒட்டுமொத்த ரீஜனும் நெருப்பு பிடிச்சி எரியும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைன்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. ஸோ அவங்க வந்தால் நாங்கள் வருவோன்றதா திரும்ப திரும்ப உங்களோட மறைமுக கூற்றாக இருந்துகிட்டு இருக்கு. எங்களோட அதிபர் அதாவது விளாடிமிர் புட்டின் அவர் மீடியேட்டராக இருக்குன்னு சொல்லிட்டாப்ல, ஏற்கனவே அந்த ஆஃபரை முன் வச்சுட்டாரு. இதை பற்றி அமெரிக்கா யோசிச்சு முடிவு எடுத்திருக்கணும். ஆனால் இன்னும் அவங்க பெருசாக எடுத்த மாதிரிலாம் தெரில. நாங்கள் யாரையும் கம்பல்லாம் பண்ண மாட்டோம்பா, நீங்கள் வேணும் கேட்டால் நாங்கள் மீடியேட்டராக இருக்கோம், இல்லைன்னா நீங்களே பார்த்துக்கன்ற மாதிரி தான் ரஷ்யா இப்போ சொல்லிருக்கு ஸ்டேட்மெண்ட்டில். அவங்க இந்த அணு சார்ந்த விஷயங்களை பயன்படுத்துறது எனர்ஜி ப்ரொடக்ஷனுக்காக மட்டும்தானே தவிர வெப்பனுக்காக கிடையாதுன்னு ரஷ்யா சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. இப்படி ரஷ்யா சொல்கிற எல்லாத்தையும் அமெரிக்கா நம்புற மாதிரி இருந்தா அந்த ரெண்டு நாடுகளும் இணக்கமாக இருந்திருக்குமே, எதுக்கு இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு? ஸோ ரஷ்யாவோட இந்த ஸ்டேட்மெண்ட் அமெரிக்கா அப்படியாப்பா அப்படின்னு சொல்லி நம்பிட நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. ரஷ்யாவோட செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, அதோட டெபுட்டி சேர்மனான டிமிட்ரி மெத்வதேவ் இவர் இப்போ என்ன சொல்றாரு, எல்லாருமே ஏதோ சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஈரானோட சுப்ரீம் லீடர் அலிகாமனி நான் முடிச்சிருவேன் நீ முடிச்சிருவ அப்படின்றாப்ல. யார? இஸ்ரேல் சைடில் சொன்னாங்க பாருங்க, அவங்களையும் ட்ரம்ப்பே த்ரெட் பண்ணாரு பாருங்க. அவர் எங்க இருக்காரு தெரியும் எங்களுக்கு, ஈஸி டார்கெட் தான், நினச்சா தூக்கிடுவானு. அவரே சேர்த்து தான் மனசுல வச்சு சொல்றாப்ல. யாரை கேட்டாலும் அப்படி சொல்றீங்க, ஈரான் சுப்ரீம் லீடர் தூக்கிடுவோம் அப்படின்ட்டு. ஒருவேளை நீங்க கம்பெனியை தூக்குறன்ற பேர்ல அவர் எதனா பண்ண போனீங்கனாலும் சரி, அங்க இருக்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல, அது இன்னும் அதிகப்படி நீங்க அட்டாக் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் ஏற்பட போற கேட்டஸ்ட்ராபிக் கான்சிக்வன்சஸை உங்களால் ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஏற்கனவே நாம செர்னோபில் டிசாஸ்டர் பார்த்துட்டோம். அணு உலை வெடிச்சு அங்க கசிவு ஏற்பட்டு இப்போ வரைக்கும் தாக்கம் உணரப்பட்டு இருக்கு, பல தலைமுறையை பாதிச்சிருக்கு. அதே போல இன்னொருத்தர் நீங்க பார்க்கணும்னு விரும்புறீங்களா? அந்த விருப்பம் இருந்தா நீங்க நினைச்சாலே ஈரான்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா இவரோட கருத்துல எத்தனை பேருக்கு உடன்பாடு இருக்குன்னு தெரியல. செர்னோபில் டிசாஸ்டர் பத்தி நம்ம சேனல் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், டைம் இருக்கிறப்ப அதை பாருங்க. அதை பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா, ஏப்பா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அடிச்சு அங்க இருக்க ரியாக்டர்ஸ் எதனா ஆச்சுன்னா இவ்வளோ ரிஸ்க் இருக்கான்னு அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிஞ்சிடும். ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல அப்பாஸ் அகார்ச்சி, இவரோட எய்டு தான் இவருங்க, பேரு முகமது ராஞ்ச் பேரன். இவர் இப்போ ஒரு மேட்டர் சொல்லியிருக்காப்புல, நம்பலாமா நம்பப்படாதான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அவர் சொன்னதை நான் சொல்லிடுறேன். இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கான், சில நாட்கள் முன்னாடி இந்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல அப்பாஸ், அவரை கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான். இவர் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. இவ்வளோ நாள் சைலண்டாக இருந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஏன்னா சமீப காலமாக எதுக்காக அப்பாஸுக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க, செக்யூரிட்டி டைட்டாக இருக்கீங்க பல பேர் கேட்டிங்களே, அதுக்கு பதில் இதுதான். இஸ்ரேல் அவரோட உயிருக்கு டார்கெட் பண்ணாங்க. நல்ல வேளை எங்களோட ஈரானோட இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேட்டிவ்ஸ்லாம் அந்த சதியை முறியடிச்சிட்டாங்க. அவங்க கொஞ்சம் அலட்சியம் காமிச்சிருந்தாங்கன்னா நாங்கள் எங்களோட வெளியுறவுத்துறை அமைச்சரை இழந்திருப்போன்னு அந்த மனுஷன் இப்போ ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போக தெரியல மக்களே.
ஆக்சுவலாக இந்த நேரத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாஸ் என்ன பண்ணிட்டு இருக்காப்ல, யூரோப்பியன் அஃபிஷியல்ஸ் கிட்ட பேசுகிற வேலையை இனிஷியேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஈரானுக்கு தெரியும், இஸ்லாமிய நாடுகள் மட்டும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணால் இந்த கான்ஃப்ளிக்டை நம்ம வெளியே வர முடியாது, உலக நாடுகளை ஹெல்ப் பண்ணணும், குறிப்பாக யூரோப்லேயும். அதனால அவங்களோட சப்போர்ட்டை பெறதுக்காக அங்கே பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்பாஸ். அதுக்கு நடுவில் தான் இந்த குண்டத்துக்கு போட்டிருக்காரு இவர். ஈரானோட டாக்டிக்ஸ் வர வர ரொம்ப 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 டெட்லியராக மாறிட்டு இருக்குங்க இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டா. நம்மளை பொறுத்த வரைக்கும் வானத்துலேருந்து ஒன்று வந்து விழுது, அதை ஹிட் பண்ணுது, அங்கே ஒரு டார்கெட் அடிச்சு காலி ஆகுது இஸ்ரேலில், அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்ரேல் இதை வேற மாதிரி சொல்றாங்க. அவங்க கண்ணோட்டத்துல இருந்து பாருங்களேன், என்ன சொல்றாங்க, கிளஸ்டர் ஸ்ட்ரைக்கை iran எங்களுக்கு எதிராக நடத்துதுன்னு சந்தேகம் இருக்கிறதா இஸ்ரேல் சொல்றாங்க. இதை பத்தி இன்னும் அவங்க தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மல்டிபிள் வார் ஹெட்ஸை வச்சு அடிக்கிறாங்க. ரொம்ப குழம்பாதீங்க மக்களே. இந்த cluster bombs, MIRV technology rockets இதெல்லாம் என்ன பண்ணுன்னா, நீங்கள் ஒரு டார்கெட்டை நோக்கி செலுத்துருவீங்க, அது அங்கே மட்டும் அடிக்காது, பக்கத்தில் இருக்க சில இடங்களையும் சேர்த்து அடிக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல அடிச்சு முடிச்சு தாக்குதல் நடத்தி இன்னொரு இடத்துல ஒரு அட்டாக், அங்கேருந்து ஒரு வார்ஹெட்டை பிரிச்சு விடும். இது போல வேலைகளை பண்ணும். இதெல்லாம் தான் iran இஸ்ரேல் மேலே பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இஸ்ரேல் இப்போ ஒரு டவுட்டை பெருசாக கிளப்பி இருக்காங்க. ஆக்சுவலாக iran பயன்படுத்திருக்க வெப்பன்ஸ்ல இது போல இருக்க பல வெப்பன்ஸ்லாம் உலக நாடுகளால் தடை செய்யப்பட்டது. எப்படி iran இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு இந்த விஷயத்தை இன்னும் பெருசாக மாத்திருக்காங்க இஸ்ரேல். டவுட் வந்துச்சு, இன்னும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க பண்ணும். ஆனால் அதுக்குள்ளே இஸ்ரேல் இந்த விஷயத்தை பெருசாக கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ, இஸ்ரேல் கூட தான் iran மேலே என்னென்னமோ பண்ணுது, மிசைல்ஸ்லாம் போடுறாங்க, நிறைய பண்றாங்க, அதெல்லாம் iran எதுவுமே சொன்னதில்லை. இவங்க மட்டும் நான் குற்றம் சாட்டுறாங்க கேட்டீங்கன்னா, அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யான்னு இன்னும் கொஞ்ச நாட்களை தெரிஞ்சிட மக்களை iran அதுக்கு மறுப்பு சொல்லுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் ஸ்டேட்மெண்ட் என்ன வருதுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கிளஸ்டர் பாம்ஸ் இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது உலக நாடுகளில் எந்த நாடுகளுக்கு பெருசாக தெரியுதோ இல்லையோ, ஸ்ரீலங்காவில் இருக்க மக்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொத்து குண்டுகள்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் அது அதிகமாக பிரயோகிக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த கிளஸ்டர் பாம்ஸை 3 வருஷங்களுக்கு முன்னாடி ரஷ்யா யுக்ரைன் மேலே பயன்படுத்தினதா பெரும் குற்றச்சாட்டு இருந்துச்சு. இதையே யுக்ரைனை பண்றான்னு இன்னொரு குற்றச்சாட்டு எடுக்கப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகள் இப்போ 2025 வருஷம் iran மேலே திரும்பி இருக்கு. அந்த கிளஸ்டர் பாம்ஸை பத்தி இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கங்களேன்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது மாதிரி தான் அந்த கிளஸ்டர் பாம் ஒன்று ஒன்று செயல்படுங்க. அதாவது இப்போ ஒரு ஏவுகணையவோ இல்லை ஒரு தோட்டாவையோ இல்லை ஒரு வெடிகுண்டையோ நாம் தூக்கி வீசுகிறோன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு இடத்துல மட்டும்தான் ஸ்பாட் ஆகும், அங்கே மட்டும் போயிட்டு இம்பேக்டை ஏற்படுத்த வெடிச்சு. ஆனால் இந்த கிளஸ்டர் பாம் இருக்குல்ல, இந்த வகை எப்படி செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கிளஸ்டர் பாம்பை நம்ம ரிலீஸ் பண்ண பிற்பாடு, நீங்கள் சர்ஃபேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணுறீங்களோ இல்லை ஏர்லேருந்து ரிலீஸ் பண்ணுறீங்களோ ஏதோ ஒன்றத்தில் ரிலீஸ் பண்ண பிற்பாடு இது புறப்பட்டு போகிற பாதி வழியிலேயே அப்படியே விரிய ஆரம்பிக்குங்க. It means மேலே இருக்க கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே விலகும், உள்ள குட்டி குட்டி ஷேப்பில் இருக்க வெடிப்பொருட்கள் ஒன்று ஒன்று அப்படியே பறந்து விரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே கொத்தா அப்படியே விடுங்க. இந்த கொத்து குண்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, லிட்டரலாக அப்படி சொல்லலாம் இந்த விஷயத்த.
வரும்போது ஒரு குண்டாக இருக்கிறது பாதி வழியிலேயே அப்படியே உள்ளே இருந்து பல குண்டுகளாக மாறும். இது எல்லாமே ஒரு டார்கெட்டில் மட்டும் அடிக்காது. அந்த டார்கெட்டை சுற்றி இருக்கும் பத்தில இடம் அது முழுக்க முழுக்க ஃபுல்லாக குண்டு மழை பொழியும். இப்பேற்பட்ட மோசமான ஒரு வெப்பம் தான் இந்த கிளஸ்டர் பாம். இந்த கிளஸ்டர் பாம்பை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் இப்போ வரைக்கும் தடை இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டு நாட்டு சோல்ஜர்ஸ்குள்ளே ஏதோ இஷ்யூ, அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா பொதுமக்கள் என்ன பண்ணாங்க, பொதுமக்கள் உயிர் பறிபோகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கிளஸ்டர் பாம்புக்கு 100க்கும் மேற்பட்ட நாடுகள் தடை விதிச்சது. ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், இந்த டார்கெட்னா ஒரு இடத்துல மட்டும் போய் விழுந்துடாது, இது அந்த டார்கெட்டை சுற்றி இருக்கிற ரேஞ்சிலையும் அப்படியே மழை மாதிரி அந்த குண்டு மழை பொழியும். அப்படி இருக்கிறப்ப பொதுமக்கள் உயிரும் அங்கே பெருசாக இலக்காகும். லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் அங்கே உயிரிழக்கிற இராணுவ வீரர்கள் எண்ணிக்கையை காட்டிலும் பொதுமக்களோட எண்ணிக்கை அதிகம். இது ஆக்சுவலாக ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸோட பதிவான விஷயம்தான். இது வரைக்கும் இந்த கிளஸ்டர் பாம்ஸால் உயிரிழந்த பொதுமக்கள் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 94%. It means வெறும் 6% அளவுக்கு மட்டும்தான் சோல்ஜர்ஸ் உயிரிழந்திருக்காங்க. 94% பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. இந்த 2-3 சோல்ஜரை காலி பண்ணுறதுக்காக கிளஸ்டர் பாம்பை வீசி சுற்றி இருக்க பொதுமக்களை காலி பண்ணுற ஒரு கோரம் இருக்குல்ல, இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தடை அப்படின்ற விஷயம் கொண்டு வரப்பட்டுச்சு. இது மட்டுமாங்க, 40% குழந்தைங்க இந்த குறிப்பிட்ட கிளஸ்டர் பாமால உயிரிழந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே சொல்றதா இருந்தா நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளாக மாறினதுக்கு காரணமும் இதே கிளஸ்டர் பாம் தான். ஏன்னா இந்த கிளஸ்டர் பாம்ல இருந்து ஒவ்வொரு மினிஷனா கொத்தா விழுது பார்த்தீங்களா, இப்போ 100 விழுது அப்படின்னா அதில் 70 மட்டும் வெடிக்கும், ஒரு 30 வெடிக்காம போயிடும். இந்த வெடிக்காம போனால் அந்த சின்ன சின்ன மினுஷனும் அங்கங்கே செதறி கிடக்கும்ல, இது அங்கே விழுந்து சில நாட்கள் கழிச்சு குழந்தைங்க அந்த பக்கம் போயிட்டு விளையாட்டு பொருள் நினச்சி எடுத்து விளையாட ஆரம்பிக்கும். இந்த கிளஸ்டர் பாம்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மினுஷன்லாம் பூமியோட இம்பாக்டை ஏற்படுத்துது பார்த்தீங்களா, அப்போதான் வெடிச்சு சிதற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கும் பெருசாக. ஸோ இந்த ஒரு ஆபத்தை புரிஞ்சிக்காம குழந்தைங்க அதை எடுத்து விளையாடுறப்ப, ஏன்னா ரொம்ப பெரிய பெரிய மிசைல் ஷேப்புகளாக இருக்காது, இது சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்க பார்க்கறதுக்கு ஏதோ வித்தியாசமான ஷேப்பில் இருக்க பொம்மை மாதிரி தான் நினச்சிக்கும். எடுத்து விளையாடுறப்ப அது திடீர்னு வெடிச்சு அதுக்கப்புறம் உயிரிழந்த குழந்தைங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகம். ஆனால் இதை விட மோசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்புறப்படுத்துறதுக்காக ஒரு சில சோல்ஜர்ஸ் போவாங்க. இல்லைன்னா பொதுமக்கள் வசிச்சுக்கிட்டு இருப்பாங்கள அந்த இடத்துல கூட இது போல் கிளஸ்டர் பாம்போட அந்த மியூனிஷன் இருக்கும் அங்கங்கே. இதை அப்புறப்படுத்த பொதுமக்கள் முயற்சி பண்ணாலும் சரி, இராணுவத்தினர் முயற்சி பண்ணாலும் சரி, திடீர்னு வெடிக்கும். இது எப்போ வெடிக்கும் எப்படி வெடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் வெடிக்கணும்னு ஆயிடுச்சுன்னா கரெக்டாக வெடிச்சு முடிச்சிடும். அப்பேற்பட்ட தலைவலி தான் இது. இது மாதிரி எதிர்பாராத நேரத்தில் வெடிக்கிறதுனாலேயே காலாக இருக்கட்டும், இந்த கையாக இருக்கட்டும், உடம்போட ஒரு பகுதியாக இருக்கட்டும்ங்க, அப்படியே செயலிழந்து போகிறதும் உறுப்புகள் பிச்சு எரியப்படுறதையும் கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். இவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்த வல்லதுதான் இந்த கிளஸ்டர் பாம்ஸ்.
இது வரைக்கும் இஸ்ரேல் மேலே Iran அடிச்சிட்டு இருக்க அடி இருக்குல்ல, அதனால் மட்டுமே 8000க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய மக்கள் அவங்களோட வீடுகளை இழந்திருக்காங்க. Iran ல இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நம்ம பேசணும், இஸ்ரேலில் இருக்க மக்கள் பாதிக்கப்பட்டாலும் பேசணும். இந்த கான்ஃப்ளிக்ட்ல தூக்கி ஓரம் போட்டு மனிதத்தை மட்டும் பார்ப்போம். ஸோ இஸ்ரேலிய இத்தனை மக்களை இப்போ தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த Iran ஓட அந்த கோபம் இருக்குல்ல இஸ்ரேல் மேலே, அது இன்னும் அடங்கலை மக்களே. அவங்க டெல் அவிவ் இருக்குல்ல, அதோட கிழக்கு பகுதியில் ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக்குக்காக IRGC missiles AV இருக்காங்க பாருங்க. அந்த காட்சியை நீங்களே பாருங்களேன்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மளாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். ரெண்டு நாடுகள் சம்மந்தப்பட்ட ஒரு கான்ஃப்ளிக்ட், அதில் ஒப்பந்தம்ன்ற ஒன்று போடுறப்ப ரெண்டு நாடுகளுக்கு ஆதரவான விஷயங்களும் உள்ளே இருக்கணும். ஆனால் அதில் எங்களுக்கு ஆதரவாக இல்லைன்றதா ஈரானோட ஒரு பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்குங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சார்ந்தும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கன்சிடர் பண்ணணும். நாம இவங்க இறங்கி போறாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்லலை. போர்ல வெற்றியாளரே கிடையாது. உயிர்களை எடுத்து வர வெற்றின்றது கடைசி வரைக்கும் நிற்கவே நிற்காது. அதை மனசுல வச்சு தான் சொல்றோம். டூ ஸ்டேட் சொல்யூஷனை இவங்க டீல் சார்ந்து கொண்டு வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த தலைவலி இன்னும் பெருசாக போய்கிட்டு தான் இருக்கும். பிரார்த்திப்போம், இந்த ஒப்பந்தம் போட்டாலே எல்லா விஷயமும் முடிஞ்சிடும், அமைதி திரும்பும். அந்த ஒப்பந்தம் எப்போ போடுறாங்க, எவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.